போராட்ட அறிவிப்பு எதிரொலி மழையால் பாதிக்கப்பட்ட தென்னம்பாளையம் காய்கறி சந்தையை திருப்பூர் மாநகராட்சி மேயர் தினேஷ்குமார் நேரில் ஆய்வு. திருப்பூர் மாநகராட்சிக்கு சொந்தமான தினசரி காய்கறி சந்தை பல்லடம் சாலையில் உள்ள சந்தைப்பேட்டை வளாகத்தில் செயல்பட்டு வருகிறது. இந்த வளாகத்தில் விவசாயிகள் தங்களது காய்கறிகளை விற்பனை செய்வதற்காக மாநகராட்சியின் சார்பில் தரைத்தளத்துடன் கூடிய இரண்டு மேற்கூரைகள் அமைக்கப்பட்டு விவசாயிகளுக்கு ஒப்படைக்காமல் வியாபாரிகளுக்கு ஒப்படைக்கப்பட்டுள்ளது. திருப்பூர் மாநகர மேயர் அவர்களிடம் இரண்டு முறை நேரில் கோரிக்கை வைத்த பின்பும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படாததால் இரண்டு நாட்களுக்கு முன்பு பெய்த மழையின் காரணமாக காய்கறி சந்தை முழுவதும் சேரும் சகதியுமாக மாறி விவசாயிகள் தங்கள் கொண்டு வந்த விளைபொருட்களை சுகாதாரமற்ற முறையில் விற்பனை செய்யும் அவலம் ஏற்பட்டது. இந்நிலையில் விவசாயிகளுக்கென கட்டப்பட்டுள்ள தரைத்தளத்துடன் கூடிய மேற்கூரைகளை உடனடியாக விவசாயிகளுக்கு ஒப்படைக்க கோரி திருப்பூர் மாநகராட்சியின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் காய்கறிகளை கொட்டி இன்று ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் அறிவிக்கப்பட்டது. போராட்ட அறிவிப்பின் எதிரொலியாக இன்று திருப்பூர் மாநகர மேயர் தினேஷ்குமார் தென்னம்பாளையம் தினசரி சந்தையில் நேரில் ஆய்வு மேற்கொண்டார். விவசாயிகளுக்காக கட்டப்பட்ட இடத்தில் வியாபாரிகள் வியாபாரம் செய்ய தடை செய்து விவசாயிகளிடம் அந்த இடத்தை ஒப்படைக்க கோரியும், மழையினால் கடும் சேதம் அடைந்துள்ள காய்கறி சந்தையை விரைந்து சீரமைக்க கோரியும் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் மாநகராட்சி மேயரிடம் மனு வழங்கப்பட்டது. விவசாயிகளுக்கு தேவையான வசதிகள் போர்க்கால அடிப்படையில் செய்து தரப்படும் எனவும், விவசாயிகளுக்காக அமைக்கப்பட்ட இரண்டு மேற்கூரைகளில் விவசாயிகளிடம் ஒப்படைக்கப்படும் எனவும், மழையால் சேதமடைந்துள்ள காய்கறி சந்தை போர்க்கால அடிப்படையில் சீரமைக்கப்படும் எனவும் மாநகராட்சி மேயர் தெரிவித்துள்ளார். மேற்கண்ட கோரிக்கைகளை விரைந்து நிறைவேற்றாவிட்டால் மீண்டும் போராட்டம் தொடரும் என தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது.
மாண்புமிகு அண்ணன் தளபதி அவருடைய தமிழக முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுடைய நல்லாட்சியில் இன்றைக்கு திருப்பூர் மாநகராட்சியில் அமையப்பெற்றிருக்கக்கூடிய சந்தப்பேட்டை வந்து இன்றைக்கு ஆய்வு செய்திருக்கின்றோம். அண்மையில் பெய்த மழையின் காரணமாக இந்த பகுதி வந்து சற்று பாதிக்கப்பட்டிருக்கின்றது. உள்ளாட்சி தேர்தல்கள் முடிவடைந்த பிறகு ஏழு முறை இந்த பகுதியில் வந்து ஆய்வுகளை மேற்கொண்டிருக்கின்றோம். அந்த ஆய்வின் பயனாக பல்வேறு வளர்ச்சி திட்டங்கள் விவசாயிகளுக்கு உறுதுணையாக அவர்களுக்கு இடையூறு இல்லாத வகையில் பல்வேறு நடவடிக்கைகளை இந்த பகுதியில் மேற்கொண்டிருக்கின்றோம். தார் சாலை வசதிகள் வந்து கான்கிரீட் சாலைகள் இந்த பகுதியில் ஏற்படுத்தப்பட்டு ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதே போல கழிப்பிட வசதிகள் அவர்களுடைய கோரிக்கைகளை ஏற்று கழிப்பிட வசதிகளை மேம்படுத்தி கொடுத்திருக்கின்றோம். அவர்களுடைய கோரிக்கை ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் அது விவசாயிகளுக்கு ஒதுக்கப்பட வேண்டும் என்று விரைவில் அதற்கான நடவடிக்கைகளையும் மேற்கொண்டிருக்கின்றோம். போர்க்கால அடிப்படையில் தற்போது விவசாயிகளுடைய கோரிக்கை இந்த பகுதியில் வந்து மழையின் காரணமாக அவர்கள் இன்றைக்கு பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள், சுகாதார சீர்கேடு ஏற்படுது என்று சொல்லியிருக்கின்றார்கள். அதற்கான நடவடிக்கை போர்க்கால அடிப்படையில் இன்று இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள்ளாக அதற்கான தீர்வை ஏற்படுத்தக்கூடிய வகையில் எங்களுடைய நடவடிக்கைகளை மேற்கொள்ள இருக்கின்றோம்.
சார், கடந்த எட்டு எட்டு மாத காலம் வந்து அது மாதிரி விவசாயிகள் வந்து எப்போ ஒப்படைக்கும் இந்த பில்டிங்?
எதைங்க இன்னைக்கு டெண்டருங்க, இன்று டெண்டர் இந்நேரம் டெண்டர் முடிஞ்சிருக்கும். இந்த பகுதி வந்து இது பிளான் அப்ரூவ்டு, இது எல்லாம் அனைத்து நடைமுறைகளும் பின்பற்றப்பட்டு இன்னைக்கு ஏலம் விடப்பட்டிருக்கின்றது. அந்த நடைமுறை இன்னைக்கு முடியுதுங்க. முடிஞ்சோன்னா வந்து இது வந்ததுக்கப்புறம் அது ஆனியன் மர்ச்சன்ட் இங்கே உள்ள வியாபாரிகள் இங்கே வந்துட்டாங்கன்னா அது வந்து விவசாயிகள் வந்து அந்த ஷெட்டுக்குள்ளே போயிடுவாங்க. அதில் அதற்கு தேவையான அந்த வசதிகள் எல்லாமே அவங்க கோரிக்கை வந்து எல்லாமே ரெடியாக இருக்குதுங்க. வந்துட்டு அதை உடனே உடனடியாக பண்ணி கொடுக்க போகிறோம்.
இந்த நுழைவு கட்டணம் வந்து இப்போ அதிகமாக வசூலிக்கிறதா நிறையா குற்றச்சாட்டு வருது. அது விஷயமா என்ன நடவடிக்கை?
எங்கே எங்கே நுழைவு கட்டுறவங்க?
இங்கே என்ட்ரன்ஸ் நுழைவுச்சீட்டு வந்து ஐம்பது பைசா, ஒரு ரூபா அந்த ரேஞ்சு தான் வசூலிக்கிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க.
சரிங்க,
அது இப்போ பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபா பத்து ரூபா வரைக்கும் வசூலிக்கிறாங்க.
சரி, உரிய விசாரணை மேற்கொள்கிறோம்.
அது விஷயமா எப்படி நடவடிக்கை?
உரிய விசாரணை மேற்கொள்கிறோம். அரசுடைய வழிகாட்டுதல் பின்பற்றப்படுதாங்கிறத கட்டாயம் கண்காணிக்கிறோம்.